கோலிவுட்டின் முன்னணி நடிகையாக கடந்த 20 வருடங்களுக்கும் மேலாக இருப்பவர் த்ரிஷா. ஜோடி படத்தில் சின்ன வேடத்தில் தலை காட்டிய அவர் அதற்கு பிறகு ஹீரோயினாக மாறினார். ஹீரோயின் ஆனவுடன் வரிசையாக அவருக்கு வாய்ப்புகள் வந்தன. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட த்ரிஷா தனது திறமையை படத்துக்கு படம் மெருகேற்றினார். இதன் காரணமாக தமிழ் ரசிகர்களின் கனவு கன்னியாக மாறினார். முன்னணி ஹீரோக்களுடன் தொடர்ந்து ஜோடி போட்டு நடித்தார். தமிழில் மட்டுமில்லாமல் தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட படங்களிலும் அவருக்கு வாய்ப்புகள் கிடைத்தன. ஆனால் ஹிந்தியில் மட்டும் அவர் எதிர்பார்த்தபடி அவரால் வெற்றி பெற முடியவில்லை. அக்ஷய் குமாருக்கு ஜோடியாக அவர் நடித்த படம் சரியாக ஓடவில்லை. அதே சமயம் சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா, ராணா டகுபதி, பிரபாஸ் என தெலுங்கிலும் முன்னணி ஹீரோக்கள், இளம் ஹீரோக்கள் என ஜோடி போட்டு ஃபுல் ஃபார்மில் நடித்துக் கொண்டிருந்தார். சூழல் இப்படி இருக்க திடீரென சில வருடங்களுக்கு முன்பு த்ரிஷாவுக்கு வாய்ப்புகள் வருவது குறைய ஆரம்பித்தன. அதன் காரணமாக அவரது கரியர் முடிந்துவிட்டது என்று சிலர் கூறினார்கள். ஆனால் பிரேம்குமார் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடித்த 96 படத்தில் த்ரிஷா ஹீரோயினாக நடித்தார். அந்த ஜானு கதாபாத்திரம் த்ரிஷாவின் மார்க்கெட்டை மீண்டும் உயர்த்தி பிடித்தது. அதிலிருந்து லைம் லைட்டுக்கு வந்த அவர் மீண்டும் பிஸியாக நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். த்ரிஷா தனது இன்ஸ்டா பக்கத்தில் தற்போது எடுக்கப்பட்ட லேட்டஸ்ட் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். த்ரிஷா இப்போது ஒல்லியான நடிகைதான். ஆனால் சினிமாவில் ஆரம்பத்தில் எப்படி நடிக்க வந்தாரோ அப்படியே இப்போவும் இருக்கிறார். டீனேஜில் திரையுலகிற்கு வந்த அவருக்கு தற்போது 42 வயதாகிறது. ஆனால் த்ரிஷாவை பார்த்தால் 40களில் இருப்பது போன்று தெரியாத அளவுக்கு கியூட்டாகவும் இளமையாகவும் இருக்கிறார். 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஹீரோயினாக நடித்து வரும் த்ரிஷா வெயிட் போட்டு குண்டாக ஆனதே இல்லை. இந்நிலையில் அவரின் லேட்டஸ்ட் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இன்ஸ்டா ஸ்டோரியில் த்ரிஷா போஸ்ட் செய்து வரும் புகைப்படங்களில் அவர் எலும்பும் தோலுமாக இருப்பதுதான் ரசிகர்களின் கவலைக்கு காரணமே. த்ரிஷா ஒல்லிதான், ஆனால் இந்த அளவுக்கு இதுவரை ஒல்லியானதே இல்லையே, நல்லா தானே இருந்தார், திடீரென்று இப்படி எலும்பும் தோலுமாக ஆகிவிட்டாரே. சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்தும் மருந்தை பயன்படுத்தி டக்குனு எடையை குறைத்து விட்டாரா த்ரிஷா? இல்லை என்றால் இவ்வளவு சீக்கிரத்தில் எடை குறைய வாய்ப்பே இல்லையே, இல்லை என்றால் த்ரிஷா உடம்புக்கு முடியவில்லையா என சமூக வலைதளங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்த த்ரிஷா ரசிகர்கள் கூறியிருப்பதாவது, எங்கள் த்ரிஷா ஏன் மருந்தை பயன்படுத்த வேண்டும், அவர் எப்பொழுதும் போன்றுதான் இருக்கிறார், வயது அதிகரிப்பதால் முகம் அப்படி தெரியலாம், அதனால் தேவையில்லாமல் த்ரிஷாவை பற்றி பேச வேண்டாம், அவரின் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, நலமாக உள்ளார் என்கிறார்கள். கெரியரை பொறுத்தவரை த்ரிஷா நடிப்பில் அடுத்தடுத்து படங்கள் ரிலீஸ் ஆகி வருகிறது. இந்நிலையில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் ஜோடியாக த்ரிஷா நடித்திருக்கும் குட் பேட் அக்லி படம் வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இப்படி அவர் அடுத்தடுத்து சினிமாவில் கவனம் செலுத்துவதால் அவரின் எடையையும் கட்டுக்குள் வைத்திருக்கிறார் போல.
இந்த ஆண்டு அஜித் குமார் த்ரிஷா கிருஷ்ணன் நடிப்பில் வெளியாகும் இரண்டாவது படம் குட் பேட் அக்லி. முன்னதாக அவர்கள் ஜோடியாக நடித்த விடாமுயற்சி படம் கடந்த பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. மகிழ் திருமேனி இயக்கியிருந்த விடாமுயற்சி படத்தில் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்தும் ரசிகர்களை வியக்க வைத்தார் த்ரிஷா என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.